ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நான் காந்தி நகருக்கு சாப்பாடு 2 வேளை கொண்டு போகிறது உண்டுங்க. போகிற வழியில் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பப்பி அடிபட்டு ரோட்டோரமாக இருந்துச்சுங்க. அது வந்து மூச்சு மட்டும் விட்டுட்டு இருந்துச்சு. நாங்கள் வண்டியோட வெளிச்சத்தில் பார்த்துட்டு நிறுத்திட்டு பார்த்தோம். நல்லா அடிபட்டு இருந்துச்சுங்க. ஆனால் மூச்சு விட்டுட்டு இருந்துச்சு. என்னால் எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு கையில் நான் எதுவுமே கொண்டு போகல, அதனால் எதுவுமே எடுக்க முடியல. அப்புறம் நான் நம்ம கோச் பாலா சாருக்கு கால் பண்ணேன். ஏன்னா அந்த ஏரியா தான் அவர். கூப்பிட்ட உடனே அவர் வந்துட்டார். அப்புறம் என் ஹஸ்பண்டும் 2 பேரும் போய் அந்த பப்பியை எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்த அடுத்த செகண்டு பார்த்தீங்கன்னா டூ வீலர்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே கட கட கடன்னு வாந்தி எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் மேம் செக் பண்ணி பார்த்தாங்க. ஹார்ட் பீட் துடிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, பார்ப்போம் ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு ட்ரிப்ஸு போட்டாங்க. ட்ரிப்ஸு போட்டுட்டு மெடிசன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 6 ஊசி பக்கம் போட்டாங்க. பட் இவன் கையை காலை மூவ் பண்ணி தலைகளையே அசைச்சா மட்டும்தான் வந்து நம்ம அடுத்து எக்ஸ்ரே எங்கே அடிபட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம மூவ் பண்ண முடியும். பட்டு கை காலெல்லாம் நல்லா அசைச்சு பார்த்தாங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லை, அவன்கிட்ட ரெஸ்பான்ஸே இல்லை. மூச்சு மட்டும்தான் விட்டுக்கிட்டு இருக்கிறான். மற்றபடி வாய் வழியே வந்து சளி பிடிச்சா நம்ம கரெக்டு கரெக்டுன்னு மூச்சு விடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விட்டுக்கிட்டு இருக்கிறான். பட் இவன் எப்போ அடிபட்டான் என்ன ஆனால் எதுவுமே ஒன்றுமே புரியலைங்க. எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு. மக்களாகிய உங்களை நம்பி நீங்கள் உதவி செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நானே ஃபினான்ஷியலாக ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கேன். டெய்லி நிறைய ரெஸ்கியூ வருது. ஆனால் காதால் கேட்டுட்டு நான் போயிடுறது. இப்போ தான் நான் கண்ணால் பார்த்துட்டு என்னால் கடந்து போக முடியலை. என் கண்ணு முன்னாடி இது உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. நானும் மனுஷி தானே, அதனால் என்னால் கடந்து போக முடியலை. என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்களை நம்பி, நம்ம காலபைரவரை நம்பி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு 1 ஹவர் கழிச்சு தான் சொல்ல முடியும்னாங்க. 1 ஹவர் நம்ம ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு 1 ஹவர் நான் வெயிட் பண்ணேங்க. இப்போ தான் நான் வீட்டுக்கே வந்தேன். பட் இம்ப்ரூவ்மெண்ட் எதுவுமே இல்லை. நான் மூச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கேன். சொல்ல முடியாது, திடீர்னு வந்து இவங்க ஒரு வேளை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மேம் சொன்னாங்க. மார்னிங் போய் தான் பார்க்கணும். தயவு செய்து முடிந்தவர்கள் இவனுக்கு உதவவும். Thank you all.